வானின் நீளம் அறியாத பறவையாய் அன்பின் ஆழம் தெரியாமல் உணரும் வாழ்வில் ஓர் அழகிய கவிதையாய் வலம் வந்த Mayilamma பாட்டியின் கதை சற்று ஓய்வின் புத்தகத்தில் உறங்கிக் கொண்டிருந்தது. மீண்டும் புரட்டுகின்றோம் உங்களுக்காய். பணியாரம் விற்கும் Mayilamma பாட்டியின் அன்புல தன்னை தொலைச்ச பள்ளி மாணவனான ராஜு தொலைந்த பாட்டியே அம்மாவோட உதவியோட எப்படியோ கண்டுபிடிச்சிடுறான். பாட்டியின் இயலாத சூழ்நிலையை உணர்ந்து தன் வீட்டிற்கும் கூட்டிட்டு வந்துடுறான். இனி நடப்பதை பார்ப்போம். ராஜுவின் வீட்டிற்கு பாட்டி வந்ததும் சந்தோஷம் தாங்கல ராஜுவுக்கு. அவளை அப்பா மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிட்டு அவர் உடல்நிலையும் சரி பண்ணிட்டாரு. பாட்டியும் சிறிது நாள் அங்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஆனால் ராஜுவின் அம்மா சுகந்திக்கோ பாட்டியின் மீது வெறுப்பு ஏற்பட்டது. காரணம், பாட்டி பணியாரம் விற்கும் பணமோ அல்லது அவ பழம் விற்கும் பணமோ அவ யார்கிட்டையும் கொடுக்கறதில்லை. சுகந்தி நினைச்சிட்டா, இருக்கிற செலவுல இது வேற உங்களுக்கு தண்டமா சோறு போடணுமான்னு. பாட்டியை ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்த ஆரம்பிச்சா. பாட்டி மிகவும் வேதனை அடைஞ்சா. சமயத்தில் வீட்டை விட்டு போயிடலாமா அப்படின்னு கூட நினைச்சா. ஆனால் ராஜுவுக்கு அவ பண்ணி கொடுத்த சத்திய ஞாபகம் வந்தது. என்ன நடந்தாலும் இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னதுதான் அது. ஒரு நாள் ராஜுவோட அப்பா தன் நெருங்கிய உறவினர் திருமணத்திற்கு சுகந்தியை அழைச்சார். சுகந்தி தான் வரவில்லை என்றும், அது பெரிய பணக்கார வீட்டு கல்யாணம், என்னையும் கூப்பிடுறீங்க, எனக்கு ஒரு நல்ல புடவை உண்டா, இல்லை தங்க நகை உண்டா, அங்கே எல்லாரும் நல்லா வருவாங்க, என்ன கேவலமாக பார்ப்பாங்க, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டா. அதற்கு ராஜுவின் தந்தையோ, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நல்ல மனசு இருந்தால் போதாதா, வாழ்த்து, பணம் தேவையில்லை வா என்றதும் சுகந்திக்கு கோபம் மேலேறி சண்டை பெரிதாகி போனது. இறுதியில் எப்படியோ போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜுவோட அப்பா தனியாகவே போயிட்டார். இதையெல்லாம் பார்த்து பாட்டியோட மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அடுத்த நாள் சுகந்தி வாசல்லே நின்றுட்டு ஒரு மாலை வேளையில் அவன் கணவனோட வருகையை பார்த்துட்டு இருந்தா. ராஜு கேட்டான், ஏம்மா வாசல்லே நின்றுட்டு இருக்கீங்க? இல்லைப்பா, இன்னைக்கு தேதி 5 ஆச்சு, உங்கள் அப்பாவோட சம்பள நாள், காய்கறி பால் மளிகை சாமான் எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதான் உன் அப்பாவை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளே போயிட்டா. ராஜுவும் விளையாட போயிட்டான். சுகந்தி எங்கே இருக்க அப்படின்னு குரல் கொடுத்துக்கிட்டே ராஜுவோட அப்பா வீட்டுக்கு வந்தார். நான் சமையல் கட்டில் இருக்கேங்க அப்படின்றாரு. சரி இந்தாம்மா சம்பள பணம் அப்படின்னு கொடுத்துட்டோம். இல்லைங்க நான் வேலையாக இருக்கேன், நீங்கள் கபோர்டில் வச்சுருங்க, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். சிறிது நேரம் கழித்து சுகந்தி வந்து கபோர்டில் பணத்தை பார்க்குறா, காணோம். இதையெல்லாம் பாட்டியும் பார்த்துட்டு கட்டில் படுத்துட்டு இருக்கா.
பார்த்துட்டு திடுக்கிட்டு போனான் சுகந்தி. ஏன்னா அங்கே பணம் இல்லை, எங்கே போயிருக்கோம் அப்படின்னு நினச்சி யோசிச்சு தேடி பார்க்குறா. எங்கேயுமே பணத்தை காணோம். உடனே அவ பாட்டிக்கிட்ட கேட்டா, பணத்தை பார்த்தீங்களா அப்படின்னுட்டு. இல்லைம்மா நான் பார்க்கல அப்படின்னு பாட்டி எவ்வளோ சொல்லியும் அவன் நம்ம பாட்டியின் துணிப்பை உடை என்று அனைத்தையும் கலைத்து பார்த்தா. சரி, நீ தான் பணத்தை எடுத்துப்ப, கொடுத்துடு இன்னும் பாட்டியை அவ கோபமாக கேட்க, பாட்டி இல்லைம்மா நிச்சயமாக எனக்கு தெரியாது, நான் பார்க்கலன்ட்டு புலம்பி அழுதா. அவன் நம்பவே இல்லை சுகந்தி. பாட்டியோட கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிட்டா. பாட்டி அழுதுகிட்டே நான் திருடி இல்லை, நான் திருடி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே நடந்து போனாங்க. சிறிது நேரத்தில் சுகந்தியோட கணவரும் ராஜுவும் வீட்டுக்கு வந்தாங்க. பாட்டி எங்கம்மா அப்படின்னு ராஜு கேட்க, அது சரியான திருட்டு பாட்டிடா, அது நம்ம பணத்தை எடுத்துக்கிட்டு எங்கேயோ போயிடுச்சு, நான் எவ்வளவோ கேட்டோம் அது தரலை அப்படின்னு சொல்ல ராஜுவின் அப்பாவுக்கு கோபம் தாங்கலை. ஏ என்ன சொல்கிற, நான் தான் பணத்தை எடுத்து மளிகை கடைக்காரருக்கு கொடுக்க போனேன், ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தார், உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், உனக்கு கேட்கலையா அப்படின்னு சொல்ல, என்கிட்ட சொன்னீங்களா, ஐயோ நான் ஏதோ வேலையாக இருந்தேன் போலையே, நான் கவனிக்கலன்ட்டு சுகந்தி புலம்ப அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் கதவை தட்டுறாரு. என்னன்னு திறந்து பார்க்கும்போது, இங்கே Mayilamma பாட்டின்னு யாராச்சும் இருக்காங்களா? ஆமாம், அது எங்கள் அம்மா தான், சொல்லுங்கன்னு ராஜீவன் அப்பா சொல்ல, இந்தம்மா அவங்க மருமகளுக்காக ஒரு சீட்டு போட்டு 5 பவுன் தங்கச்சக்கிலி வாங்கினாங்க. அது அவங்க மருமகள் சுகந்தி கிட்ட கொடுக்க சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன், அதுதான் அவங்கள காணமே அப்படின்னு சொல்ல சுகந்திக்கு என்ன செய்யறதுனே தெரியாமல் அழுதா. ஐயோ பாட்டி, நீ வீட்டை விட்டு வெளியே போயிட்டியான்னு ராஜு அழுதுகிட்டே ஓடுனான். ராஜு பின்னாடி அவனோட அம்மாவும் அப்பாவும் தேடிக்கிட்டு போனாங்க. சிறிது தூரம் போனதும் அங்கே ஒரு கூட்டம் இருப்பதை பார்த்தாங்க. ஒரு அம்மா கல்லில் மோதி அடிபட்டு மயங்கி கிடக்கிறதா ஒருத்தர் சொல்ல அதை போய் பார்த்தாங்க. நம்ம சந்தேகமும் அதே தான், Mayilamma பாட்டி தான் அது. ஒரு கல்லில் மோதி விழுந்து கிடந்தா. ஏம்மா இவங்க உங்க சொந்தமா? இவங்க ஏதோ புலம்பிக்கிட்டே அழுத்திட்டு வந்து இந்த கல்லில் மோதி விழுந்துட்டாங்க, ரத்தம் வெள்ளத்தில் கிடக்குறாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, ராஜுவும் அவங்க அப்பாவும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே இருந்தாங்க. சுகந்திக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியல. அதிர்ச்சியில் அவளுக்கு மயக்கமே வந்துருச்சு. பாட்டியோட காலை பிடிச்சி என்னை மன்னிச்சிடுங்கன்ற குற்ற உணர்ச்சியில கதறி அழுதா. ஆனா என்ன செய்வது, மரணத்தின் மடியில் உறங்கியவர்க்கு விழிப்பேது இனி. யாரையும் விசாரிக்காம பழி கூறவும் தண்டனை செய்யவும் ஒரு புள்ளி அளவும் யோசிக்க கூடாது இல்லையா என்பதற்கு இந்த கதை ஒரு சிறந்த உதாரணம். இனி வேறொரு சிறப்புடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றியுடன் மரபுபாதை.